ஹாய் ஃப்ரெண்ட், நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற புத்தம்புது வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஒரு வீடியோ கூட மிஸ் பண்ணாத நீங்கள் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
ஹாய் ஃப்ரெண்ட், நம்ம பார்க்க போகிற வீடியோ விருச்சக ராசி உங்களை ஊக்குவிக்கும் உற்சாகப்படுத்தும் சில கருத்துக்கள். பொதுவாகவே விருச்சக ராசியை பொறுத்த அளவுக்கு இவங்களுக்கு வந்து துணையாக ஒரு நபர் இருந்தாலே போதுங்க. வாழ்க்கையில் எவ்வளவு பிரச்சனைகள் எவ்வளோ கஷ்டங்கள் வந்தாலும் அதை ஈஸியாக கடந்துருவாங்க. அவங்கக்கிட்ட இருந்து பெரிய அளவுக்கு உதவிகளை எதிர்பார்க்க மாட்டாங்க. ஆறுதலாக நாலு வார்த்தை, நம்பிக்கையாக நாலு வார்த்தை பேசினா போதும், அது இவர்களுடைய உத்வேகத்தையும் உற்சாகத்தையும் கூடுதலாக்கும், ஒரு விதமான மன தைரியத்தை கொடுக்கும் அப்படின்னே சொல்லலாம். அதனால் விருச்சக ராசியை பொறுத்த அளவுக்கு எப்போவுமே யார்கிட்டையும் உதவிலாம் வந்து எதிர்பார்க்கவே மாட்டாங்க. அது இவங்க மனதளவில் இருக்கக்கூடிய ஒரு வைராகியம்னே சொல்லலாம். ஒருத்தவங்கக்கிட்ட உதவி கேட்கணுன்றதையே பெரிய ஒரு கஷ்டமாக எடுத்துக்கொள்ளக்கூடிய விதவங்க. ஆனால் அடுத்தவங்களுக்கு உதவி செய்ய ஓடி ஓடி செய்வாங்க. ஆனால் மற்றவங்கக்கிட்ட உதவி கேட்கறதுக்கு தயங்குவாங்க. அந்த குணம் உள்ள இவர்களுக்கு நம்பிக்கையான நாலு வார்த்தைகள் சொல்லக்கூடிய நபர்கள் இருந்தால் போதுங்க, வாழ்க்கையில் நிச்சயமாக வெற்றி பெறுவாங்க. பொதுவாக விருச்சக ராசிக்கு இப்போ வந்து இது ஜஸ்ட் ஒரு அட்வைஸ் தான், சரிங்களா? இது வந்து கிரக நிலையை பொறுத்த வீடியோ கிடையாது. விருச்சக ராசிக்கு பொதுவாக அட்வைஸ், ஒரு சின்ன ஊக்குவிப்பு, உங்களுடைய உற்சாகத்தை அதிகரிக்கக்கூடியது. வாழ்க்கையில் ஜெயிச்சிருங்க, அவ்வளோதான். ஜெயிக்கணுன்ற எண்ணம் விருச்சக ராசிக்கு இயல்பாக இருக்கும். போட்டிகளில் அதிகம் விருப்பம் காட்டக்கூடியவங்க தான். எப்போவுமே போட்டிகள் நிறைந்த இவர்களுடைய வாழ்க்கையில் இளம் வயதிலே அதீத அனுபவம் பெறுவாங்க. சின்ன சின்ன விஷயங்களையும் அலசி ஆராயக்கூடிய மனநிலை படைத்தவர்கள். எந்த ஒரு விஷயத்தையுமே அவ்வளோ ஈஸியாக எடுத்துக்க மாட்டாங்க. எல்லா விஷயத்தையுமே நுணுக்கமாக யோசிக்கக்கூடிய அந்த அறிவாற்றல் கொண்ட இவர்கள் எந்த விஷயத்திலுமே அவ்வளோ ஈஸியாக எதற்கும் சளைச்சவங்க கிடையாது. போட்டிகள் நிறைந்த வாழ்க்கையில் பயணிக்கக்கூடிய இவர்கள் ஒரு உத்வேகத்தோடு இருக்கணும். அதாவது நீங்கள் ஜெயிச்சிட்டிங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் நினச்ச மாதிரி வாழலாம். அதுவே நீங்கள் தோத்துட்டிங்கன்னா உங்களை சுற்றி இருக்கிறவங்க அவங்களுக்கு ஏற்ற மாதிரி வாழணும், புரியுதுங்களா? அதனால் முடிஞ்ச வரைக்கும் ஜெயிக்கிறதுக்கான முயற்சியை மேற்கொள்ளுங்க. தடைகள் இல்லாத யாருங்க இங்கே வாழ்க்கையில் ஜெயிக்கிறாங்க? தடைகள் இருக்கும்போது உங்களுடைய இலக்கு எவ்வளோ பெருசாக இருக்கும் பாருங்கள். அப்போ அவ்வளோ ஈஸியாக உங்களுக்கு அது கிடச்சிடலை, அப்போ அது அவ்வளோ பெருசு. அப்போ அந்த இலக்கை நீங்கள் அடையும் போது உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எவ்வளோ உயரத்தை தொடுவீங்க. அப்போ உங்களுடைய இலக்கிலிருந்து ஒரு இமை கூட விலகாமல் அதில் முழு முயற்சியுடன் பயணியுங்க. தன்னம்பிக்கையோடு இருங்க, தைரியமாக இருங்க. உங்களை வந்து முடியாதுன்னு சொல்கிறதுக்கு பல பேர் இருப்பாங்க, உங்களை சுற்றியே இருப்பாங்க. வெளியிலேருந்துலாம் யாரும் வர தேவையில்லை. இதெல்லாம் வேணாம் வேலையை பாரு அப்படின்ற மாதிரி உங்களை தள்ளி டிஸ்கரேஜ் பண்ணுறதுக்கு அதிக நபர்கள் இருப்பாங்க. அதெல்லாம் நீங்கள் பெருசாக எடுத்துக்காதீங்க. உங்களுடைய இலக்கு என்ன, உங்களுடைய செயலில் நீங்கள் கவனம் செலுத்துங்க. உழைப்பு, உங்களுடைய நம்பிக்கை, இந்த விஷயங்களை நீங்கள் எந்த அளவுக்கு முழுமையாக நம்புறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ நல்லாயிருக்கும். இயல்பாகவே உங்கள் வாழ்வியல் சில போட்டிகளும் ஏற்ற இறக்கங்களும் அதிகமாக இருக்கும். அப்படி இருக்கிற பட்சத்தில் நீங்கள் நம்பிக்கைன்றதை மட்டும் இழக்காத எந்த சூழ்நிலையிலும் உங்களுடைய முயற்சியை கைவிடாமல் நீங்கள் இருக்கும் பட்சத்தில் நீங்கள் கண்டிப்பாக ஜெயிக்கக்கூடிய நபர் தாங்க. வெற்றி பெறக்கூடியவர்கள் தான். வெற்றி உங்கள் வசப்படும், முடியாதுன்றது கிடையாது. நிச்சயமாக விருச்சகத்தை பொறுத்த அளவுக்கு சுறுசுறுப்பாக இருக்க விரும்புவாங்க. எப்போவுமே வந்து ஒரு ஆக்டிவாக இருப்பாங்க. செயலில் ரொம்ப ஒரு இன்வால்வ் ஆகிறது, ஒரு வேலையில் ரொம்ப இணக்கம், ரொம்ப இறங்கி செய்யக்கூடிய விஷயங்கள்லாம் இருக்கும். அதனால் இவங்களை பொறுத்த அளவுக்கு நாலு நல்ல நண்பர்கள் இருந்தாலே போதுங்க, வாழ்வியலில் மிக உயர்ந்த நிலையை அடைவாங்க. இது நிச்சயமாக வந்து உண்மை. அதுவும் உழைக்கக்கூடிய நண்பர்கள் இவர்களுக்கு உறுதுணையாக நிற்கணும். அவங்க உண்மையாக இருந்தால் போதும், இவங்க ஜெயிச்சு காட்டுவாங்க. அந்த மாதிரி இருக்கிறதுனால விருச்சிக ராசியை பொறுத்த அளவுக்கு உங்களுக்குள்ளே எப்போவுமே வந்து ஒரு உத்வேகம் இருக்கணும். தைரியமாக இருங்க. எந்த சூழ்நிலையிலும் மனசை போட்டு குழப்பிக்காதீங்க. தெளிவாக முடிவெடுங்க. நீங்கள் செய்யணும்னு நினைக்கிறது செய்து முடிங்க. அடுத்து உங்ககிட்ட சொல்லிகிட்டு இருக்காதீங்க, நான் இதை செய்ய போகிறேன், நான் அதை பண்ண போகிறேன், இந்த மாதிரி சொல்லிகிட்டு இருக்கிறது வேஸ்ட். உங்களுடைய நேரத்தை நீங்கள் விரயமாக்காமல் உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் வெற்றி பெறணுன்ற எண்ணம் உங்கள் மனசில் ஒரு மூலையில் ஒரு ஓரத்தில் ஒரு உங்களை அவமானப்படுத்தினவங்க முன்னாடி நீங்கள் ஜெயிச்சு காட்டணும். உங்களை அசிங்கப்படுத்தியிருப்பாங்க, உங்களை பணத்தாலேயோ இல்லை பொருளாலேயோ தரம் குறைச்சி காட்டியிருப்பாங்க. உங்கள்கிட்ட என்ன பணம் இருக்குது, நீ என்ன பேச வந்துட்ட, இல்லை உங்கள்கிட்ட என்ன பொருள் இருக்குது, என்கிட்ட இவ்வளோ பெரிய வீடு இருக்குது, நீ என்ன வச்சிருக்க அப்படின்னு உங்களை உங்கள் மதிப்பை குறைச்சி பேசுகிறவங்க முன்னாடி நீங்கள் வாழ்ந்து காட்டணுமா இல்லையா, அவங்க முன்னாடி ஜெயிச்சு காட்டணுமா இல்லையா? அப்போ அந்த வேகம் வெறி உங்களுக்குள்ளே இருக்கும் பட்சத்தில் ஒரு மூலையில் ஒட்டிகிட்டு இருந்தால் போதுங்க, நீங்கள் நினச்சதை செய்து முடிக்கிறதுக்கு உங்களுடைய உத்வேகம் ஆட்டோமேட்டிக்காக கிளம்பி வரும். அப்போ அந்த அவமானத்தை ஏற்றுக்கிட்டு நீங்கள் வாழ போகிறீங்களா, இல்லை அந்த அவமானத்தை துடை தெரிய நீங்கள் ஜெயிச்சு காட்ட போகிறீங்களா? அந்த எண்ணம் உங்களுக்குள்ளே இருக்கணும். உங்களை கஷ்டப்படுத்தினவங்க முன்னாடி நீங்கள் என்றைக்கும் வந்து கூனி குறுகி நிற்கக்கூடாதுங்க. உங்களை ஒருத்தவங்க அவமானப்படுத்துகிறாங்க அப்படின்னா அவங்க முன்னாடி நீங்கள் ஜெயிச்சு காட்டணும். அதுதான் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய சரியான ஒரு பதிலடி. நீங்கள் அவங்க முன்னாடி பேசிக்கிட்டோ இல்லை அவங்கக்கிட்ட நான் வந்து ஜெயிச்சிருவேன், நான் செஞ்சிருவேன், நான் கத்தை கட்டிடுவேன், மூட்டை கட்டிடுவேன்னு சொல்கிறதெல்லாம் வேஸ்ட்டு. அதெல்லாம் பேசுகிறது வேஸ்ட்டு. நீங்கள் சொல்கிறதே வேஸ்ட்டு. நீங்கள் சொல்கிறது அந்த நிமிஷத்துலேயே போயிடும். ஆனால் செயல் உங்கள் வாழ்க்கையின் தரத்தை உயர்த்தும், அவங்க வாழ்க்கையில் மறக்க முடியாத ஒரு பாடத்தை கற்பிக்கும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் ஜெயிக்கணுன்ற எண்ணம் இருக்கட்டும். உங்களை அவமானப்படுத்தினவங்க முன்னாடி நீங்கள் நல்லா வாழ்ந்து காட்டுறீங்க பார்த்தீங்களா, அதுதான் நீங்கள் அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய சரியான தக்க பதிலடி. அவங்கக்கிட்ட பேசியோ விவாதம் பண்ணியோ உங்களுக்கு புரிய வைக்கிறது முட்டாள்தனம், அது வேஸ்ட். அதனால் எதை பற்றியும் கவலைப்படாதீங்க. ஒரு விஷயம் தெரியலன்னு நினச்சி பயமே கொள்ளாதீங்க. எல்லாருமே எல்லாத்தையும் இங்கே கற்றுக்கிட்டே வந்துடல. ஏன்னா நீங்கள் கற்றுக்கணுன்ற எண்ணம் இருந்தால் போதுங்க, எதையும் கற்றுக்கலாம். அதனால் முடிஞ்ச வரைக்கும் ஒரு தேடலோடு உங்கள் வெற்றி அடையணும், உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் முன்னேறணும், இந்த எண்ணம் மனதில் ஒரு தெளிவாக இருக்கட்டும். தைரியமாக இருங்க, உங்களுடைய ஃபோக்கஸ்டாக இருங்க, நிச்சயமாக வெற்றி பெறலாம். அதனால் விருச்சிக ராசியை பொறுத்த அளவுக்கு ஒரு பிடிவாத குணம் இருக்கும். எப்போவுமே ஒரு சில விஷயங்களில் ஒரு ஆணித்தரமான முடிவுகள் எடுப்பாங்க. ரொம்ப ரொம்ப அந்த நுணுக்கமாக யோசிக்கக்கூடிய அந்த எண்ணம் இருக்கிறதுனால நீங்கள் கவலையே கொள்ள தேவையில்லை. உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் நிச்சயமாக வந்து வெற்றி பெறலாம். ஒரு விதத்தில் தன்னம்பிக்கையோடு இருங்க. எப்பயுமே உங்கள் மேலே வைக்கிற நம்பிக்கையை மட்டும் நீங்கள் இழக்காதீங்க. உங்களை சுற்றி இருக்கிறவங்க உங்களை நம்பலைன்னா கூட பரவாயில்ல, உங்களுக்கு உங்கள் மேலே நம்பிக்கை இருக்கணும். நீங்கள் பொறுமையாக இருக்கீங்கன்றதுனால நீங்கள் தோத்துட்டீங்கன்னு யாரும் சொல்கிறாங்கன்னு கவலைப்படாதீங்க. உங்கள் பொறுமை நீங்கள் வெற்றி பெறத்துக்கான காலம் வர வர காத்துட்ருக்கீங்களா, அதுக்கான முயற்சியை மேற்கொண்டுட்டு இருக்கீங்க, அதுக்கான பாதையில் நான் பயணிச்சுட்டு இருக்கேன், யாருக்கும் அதை தெரியப்படுத்த விரும்பலன்ற ஒரு எண்ணம் உங்களுக்குள்ளே இருக்கணும். அப்போ நீங்கள் ஜெயிக்கலாம். அதனால் விருச்சிக ராசியை பொறுத்த அளவுக்கு இந்த காலகட்டம் சுறுசுறுப்பாக இருங்க. நீங்கள் ஜெயிக்கணும்னு நினைக்கக்கூடிய ஒவ்வொரு நொடியும் கூட நிமிடம்தான், புரியுதுங்களா? அதை வீணாக்காதீங்க. அது தங்கம் மாதிரி.
நேரம், டைம் is கோல்டுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி உங்கள் வாழ்க்கையில் தங்க மாதிரியான நேரம், ஒவ்வொரு நொடியும் நிமிடம், அதை வீணாக்காதீங்க. உங்களை அவமானப்படுத்தினவங்க முன்னாடி நீங்கள் ஜெயிச்சு காட்டணும். ஒரு வேகம் வெறி வேணும் உங்களுக்குள்ளே. விருச்சகம்னாவே செவ்வாய் தான், அப்படியே கோவம் வரும். ஒருத்தன் நம்ம மேலே ஆவாதம் ஒன்று சொல்லிட்டானா அப்படியே சும்மா கை நீளும், அந்த மாதிரியான வேகம் இருக்கும். அந்த வேகம் உங்களுக்கு எங்கே போச்சு? அந்த வேகத்தை வெளியே கொண்டு வாங்க, உங்களால் முடியும். தைரியமாக இருங்க, எதை பற்றியும் கவலைப்படாதீங்க. வாழ்க்கையில் தோத்துட்டோன்னு நினச்சி நீங்கள் பயப்படவே தேவையில்லை. தோத்தவன் மீண்டும் வெற்றி பெறும்போது மிக உயர்ந்த இடத்தை அடைவான். அதனால் விருச்சக ராசி ஆண் பெண் இருபாலாருமே சரி, தைரியமாக இருங்க. முடிஞ்ச வரைக்கும் உங்களுடைய நேரத்தை வீணாக்காதீங்க. ஒருத்தவங்களோட சண்டை போட்டோ இல்லை வாக்குவாதம் செஞ்சோ இல்லை ஒருத்தவங்களுக்கு விளக்கம் கொடுத்தோ உங்களுடைய நேரத்தை ஒரு நொடியையும் வீணாக்காதீங்க. நீங்கள் சண்டை போடுறதாலேயோ இல்லை வாக்குவாதம் செய்கிறதுனாலையோ இல்லை அவங்களுக்கு விளக்கி சொல்வதனாலோ புரிந்து அதனால் பயன் கிடையாது. அவங்களுக்கு உங்களுடைய செயல் பயனாக, அவங்களுக்கு உங்களுடைய செயல்பாடு அவங்களுக்கு புரிய வைக்கணும். நான் இதை செய்ய போகிறேன்னு சொல்லி சொல்லி கிடக்கிறது வேஸ்ட்டு. அதை செஞ்சுட்டு வாங்க, நீங்கள் சொல்லவே தேவையில்லை, அவங்களே புரிஞ்சுக்குவாங்க. அவங்க கூட போய் சண்டை போடுறது வேஸ்ட், அது முட்டாள்தனம். உங்களுடைய நேரம் வீணாகும். உங்களுடைய நேரம் வீணாகிறதுனால உங்களுடைய வளர்ச்சி தடைபடும். நாளைக்கும் நீங்கள் கஷ்டப்படணும். இன்றைக்கி உங்களுடைய கஷ்டத்தை நிலைநாட்டி வெற்றி பெற்றுட்டீங்கன்னா நாளைக்கு நீங்கள் நினச்ச மாதிரி ஹாப்பியாக சந்தோஷமாக வாழலாம். அதனால் முடிஞ்ச வரைக்கும் நேரத்தை மட்டும் எக்காரணத்தை கொண்டு வீணாக்காதீங்க. புரியுதுங்களா? நேரம் பொன் போன்றது. அதை நீங்கள் எந்த அளவுக்கு கரெக்டாக பயன்படுத்துகிறீங்களோ அந்த அளவுக்கு உங்கள் வாழ்வியலில் வெற்றி இருக்கும். ஜஸ்ட் இது கிரக நிலையை வச்சு கிடையாது, ஜஸ்ட் விருச்சக ராசிக்கு என்னுடைய ஒரு அட்வைஸ், அவ்வளோதான். ஓகேங்களா? கிரக நிலைப்படி நம்ம அடுத்தடுத்த காணொலிகளில் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வந்து கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு அதை ஷேர் பண்ணுங்கள். கூடவே நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத கூட ரெடியாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.